வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க பிரபஞ்சம், அன்பே சிவம். கண் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? அதாவது நம்மளுடைய பார்வை. ஸோ நிறைய பேர் இப்போ வந்து ஸ்பெக்ஸ் போட்டுட்டு இருக்கோம், நியர் சைட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் எனக்கு தெரியவே இல்லைங்க. சம் டிஸ்டன்ஸ்ல இருந்து நம்ம சில விஷயங்களை நான் பார்க்குறேன், எனக்கு தெளிவா இல்லை, அது என்னால் கிளியரா ரீட் பண்ண முடியல, விஷன் கிளியரா இல்லை. இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கண்கள்ல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். பொதுவாக இந்த ஆப்டிக் நர்வ்ஸை எப்படி நம்ம ஸ்ட்ரென்தன் பண்றது? நம்மளுடைய முகத்துல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே பிரெயின்ல இருந்து அந்த நர்வ்ஸ் வந்து டைரக்டா வந்து கனெக்ட் ஆகக்கூடியது. அப்படி இருக்கும்போது தான் நமக்கு கண் சார்ந்த பிரச்சனையோ, சாதாரணமா ஒரு பல்வலி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தாங்கவே முடியாதுங்க நம்மளால. அந்த அளவுக்கு நமக்கு வலி ரொம்ப சிவியரா இருக்கும். அதே மாதிரிதான் காது சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ ஏதாவது இருந்ததுன்னா தாங்க முடியாத வலியை நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நேச்சுரலா எந்த ஃபுட்டு எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். சித்த மருத்துவம் இதை பத்தி என்ன சொல்லுது? அகத்தியர் நயன விதி ஐநூறு, இந்த நூலை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அகத்தியர் மாமுனிவர் தான் மொத்தமா நமக்கு எல்லா மருந்துகளும் உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய சகல நோய்களுக்கும் தீர்வுகள் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் கண்ணுக்கு ஸ்பெஷலா அகத்தியர் நயன விதி, விதினாவே ரூல். இது இந்த ரூலை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கண்ணுக்கான எல்லா பிரச்சனையும் நமக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாம சித்த மருத்துவத்துல தொண்ணூற்றி ஆறு வகையான கண் நோய்களை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்போ பேசிக்கா இந்த கண் நரம்புகளை வலிமைப்படுத்தவும், டயபெட்டிக் ரெட்டினோபதின்ற ஒரு கண்டிஷன் இப்போ நிறைய பேருக்கு இது ஏற்படுது இல்லையா? டயபெட்டிக் ரெட்டினோபதினா என்னன்னா, சுகர் வந்துருச்சு, ரெண்டு மூணு வருஷத்துல எனக்கு கண் பார்வை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு. ஸோ கண்ணாடியோட பவரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அப்படி இருந்தும் நமக்கு கண் பார்வையில பாதிப்பு இருக்குன்னா டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஸோ இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதுல முக்கியமாக இந்த உணவுலாம் சாப்பிட்டா கண் பார்வை நமக்கு தெளிவாக இருக்கும் அப்படின்னா விட்டமின் ஏ நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், பப்பாளி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், டெய்லி ரெகுலரா ஒரு முழு நீளமான ஒரு ரெண்டு பீஸ் பப்பாளியை சாப்பிடும்போது கண் நரம்புகள் நமக்கு வலிமையடையும், பார்வை நமக்கு தெளிவாக இருக்கும். கீரை வகைகள் அடுத்தது இந்த கீரை வகைகளை பொன்னாங்கண்ணி தவறாமல் நம்ம பொன்னாங்கண்ணி சாப்பிடணும். கரிசலாங்கண்ணி, வல்லாரை, முருங்கை, இந்த கீரை வகைகள் எல்லாமே கண் பார்வைக்கு ரொம்ப முக்கியம். தினம் ஒரு நெல்லிக்கனி. இப்போ நெல்லி நெல்லிக்கனியை வந்து தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது கண்ணுக்கு மட்டும் இல்லை, உடல் முழுவதும் இருக்கக்கூடிய நரம்புகளை அது வலிமையாக்குது. இப்போ நெல்லிக்கனி அவ்வளவு முக்கியமானது. தொடர்ந்து நெல்லிக்கனியை சாப்பிடும்போது கண் பார்வை நமக்கு தெளிவாக இருக்கும்.
அடுத்து வேறு என்னங்க சாப்பிடலாம்? விட்டமின் ஏ நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள். கேரட் நீங்க சாப்பிட்டீங்கன்னா கண் பார்வை நமக்கு தெளிவாக இருக்கும். காய்கறி வகைகள்ல நீர் சத்து நிறைந்த காய்கறிகள், இந்த சாம்பல் பூசணி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் வெள்ளை பூசணிக்காய். இந்த வெள்ளை பூசணி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மஞ்சள் பூசணியும் நமக்கு ரொம்ப முக்கியம். இது எல்லாமே நம்ம பயன்படுத்தும் போது பார்வை நமக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம சித்த மருத்துவத்துல இந்த இளநீர் குழம்பு அப்படின்ற ஒரு மருந்து இருக்குங்க. இது வந்து eye drops. So diabetic retinopathy இருக்கவங்க, கண் பார்வையில நரம்புகளில் பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். பெரும்பாலும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருதுன்னா கண்ணில் அதிகமான ட்ரைனஸ் ஏற்படுது, வறண்ட தன்மை ஏற்படும் போது கண்கள்ல நமக்கு இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அப்போ இந்த ட்ரைனஸ் நம்ம சரி செய்யணும்னா எண்ணெய் குளியல் ஒரு முக்கியமான ஒரு வழிமுறை. ஸோ சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறையில கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவங்க நல்லெண்ணெய் ரொம்ப முக்கியம். ஸோ நல்லெண்ணெய் வாரம் இரண்டு முறை தேய்ச்சி குளிக்கலாம். தும்பை பூ இருக்கு இல்லையா, தும்பை மலர்கள், இந்த மலர்களை நம்ம என்ன பண்ணணும்னா இரவே அந்த நல்லெண்ணெயில போட்டு வச்சிடணும். தும்பை மலர்களை இரவே நம்ம நல்லெண்ணெயில போட்டு மூடி வச்சுட்டு காலையில ஸோ நம்ம அந்த எண்ணெயை நல்லா தலையில அப்ளை பண்ணிட்டு வெது வெதுப்பான தண்ணீர்ல வாரம் ஒரு முறையோ இரண்டு முறையோ நம்ம குளிச்சுக்கிட்டே வரும்போது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு டிப்ஸ் சொல்றேன். கண் பார்வை நரம்புகள் வலிமையாக இருக்க நமக்கு விளக்கெண்ணெய் இது ஒன்று மட்டுமே போதும். கண் நல்லா குளிர்ச்சியாக ஆரம்பிக்கும். கண்களை சுத்தி இந்த விளக்கெண்ணெயை நல்லா நம்ம அப்ளை பண்ணிடணும். கண்களை சுத்தி நல்லா அப்ளை பண்ணிட்டே வரும்போது கண் பார்வை தெளிவடையும், நரம்புகள் வலிமையாகும், உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணமும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். பார்வை குறைபாடு இருந்தா பயப்பட வேண்டாம். இன்னும் நிறைய சிகிச்சை முறைகள், மருந்து முறைகள் சித்த மருத்துவத்துல இருக்கு. அது எல்லாமே ஃபாலோ பண்ணும்போது கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமடையுது. இப்போ கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு எளிமையான தீர்வுகளை பத்தி இந்த பதிவுல பார்த்தோம். மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகள்ல நிறைய பயனுள்ள மருத்துவ தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.